நெல்லை அருகே இடிந்து விழும் ஆபத்தான நிலையில் உள்ள வீட்டு வசதி வாரிய குடியிருப்பை உடனடியாக புதுப்பிக்க வேண்டும் என அதிமுக கொள்கை பரப்பு துணை செயலாளர் பாப்புலர் முத்தையா கோரிக்கை விடுத்துள்ளார். நெல்லை மாவட்டம் பாளையங்கோட்டை பேருந்து நிலையம் அருகே வீட்டு வசதி வாரிய குடியிருப்பு உள்ளது. இதில் சுமார் 20க்கும் மேற்பட்ட வீடுகள் உள்ளன. பல ஆண்டுகளாக புதுப்பிக்கப்படாமல் கட்டிடம் இடிந்து விழும் தருவாயில் உள்ளது. பல குடும்பத்தினர் வீடுகளை காலி செய்த நிலையில் இன்னும் 4 குடும்பத்தினர் இடிந்து விழும் அபாயத்தில் உள்ள இந்த வீட்டு வசதி வாரிய குடியிருப்பில் வசித்து வருகின்றனர். ஆயிரக்கணக்கான மாணவர்கள் பயிலும் இந்த மேல்நிலைப் பள்ளியில் இதன் அருகில் உள்ளதால் இந்த குடியிருப்புகளை கடந்துதான் தினமும் பள்ளி மாணவிகள் சென்று வருகின்றனர். மாணவிகளை ஏற்றி செல்லும் ஆட்டோக்களும் இந்த குடியிருப்பின் அருகேதான் நிறுத்தப்படுகின்றன. இந்த பகுதியில் ஆபத்து ஏற்படுவதற்கு முன்பு இடிந்து விழும் தருவாயில் உள்ள இந்த வீட்டு வசதி வாரிய குடியிருப்பை புதுப்பிக்க வேண்டும் அல்லது இடித்துவிட்டு புதிய வீடுகள் கட்டுவதற்கு அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அதிமுக கொள்கை பரப்பு துணை செயலாளர் பாப்புலர் முத்தையா கோரிக்கை விடுத்துள்ளார்.